ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த புதன்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானத்தோடு இருப்பீர்களாக. இன்று கிறிஸ்துமஸ் தினம், அதாவது உலகமெல்லாம் ஏற்படுத்தப்பட்ட காலண்டர் வழியாக கிறிஸ்துமஸ் தினம் என்று கொண்டாடப்படுகிற நாள். நம்முடைய சபையில் இன்று காலை 6 மணிக்கு ஆராதனை உண்டு. கடந்து வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்கிறேன். கம்பைன்ட் சர்வீஸ் ஆகினால 2 ஆராதனைகள் இருக்காது, ஒரே ஆராதனையாக நடக்கும். நீங்கள் யாவரும் தக்க சமயத்தில் வந்து கலந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். pastor அவர்களுக்கு கர்த்தர் சுகத்தை தந்து வருகிறார், தேறி வருகிறார்கள். அவர்களுக்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துமஸ் என்று சொன்னால் என்ன? What is Christmas? Christmas என்று சொல்லுவது வெறும் டெக்கரேஷன்ஸ் இல்லை. மகிழுங்கள், அதை பற்றி நான் ஒன்றும் சொல்லலை. ஆனால் டெக்கரேஷன்ஸோ சாண்டா கிளாஸோ அதெல்லாம் கிறிஸ்துமஸ் கிடையாது. உண்மையான கிறிஸ்துமஸ் என்று சொன்னால் யோவான் சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் பரிசுத்த யோவான் இவ்விதமாக எழுதினார், உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அதாவது இயேசுநாதர் இந்த உலகத்திற்கு வரும்போது ஒளியாய் வந்தார், வெளிச்சமாய் வந்தார், பிரகாசிப்பிக்கிறவராய் வந்தார். அவர் என்ன செய்கிறார்? உலகத்திலே வந்த அந்த மெய்யான ஒளி எந்த மனுஷனையும், குறிப்பிட்ட கூட்டத்தார் என்றல்ல, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளியே அந்த ஒளி. அவருக்குள் நாம் வெளிச்சம் காண்கிறோம் என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. அந்த வெளிச்சத்திலே நாம் வெளிச்சம் காண்கிறோம். அந்த வெளிச்சம் முதல் பிரகாசித்தது எங்கே? மேய்ப்பர்களின் நடுவில் ராத்திரியில ஒரு பெரிய வெளிச்சம் உண்டாயிற்று. மேய்ப்பர்கள் எழும்பி பார்க்கும் பொழுது அவளுக்கு உண்டான சத்தம், பயப்படாதீர்கள், இதோ உலகத்தில் உள்ள சகல ஜனங்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை கொண்டு வருகிற ஒரு நற்செய்தியை கொண்டு வருகிறேன். இன்று உங்களுக்காக இயேசு எனும் இரட்சகர் தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். அதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். இந்த கிறிஸ்துமஸ் நாளிலும் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த பரலோகத்தின் தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வ வியாபியாக்கிய தேவன், சர்வ ஞானமுள்ள தேவன் உங்களோடும் என்னோடும் இருப்பாராக. அவர் நம்மோடு வாசம் பண்ணுவது தான் உண்மையான கிறிஸ்துமஸ். எங்கேயோ இருக்கிறார், அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார் என்பதெல்லாம் கிறிஸ்துமஸ் அல்ல. உள்ளத்திலே வாசம் பண்ணுகிறது தான் உண்மையான கிறிஸ்துமஸ். அந்த உண்மையான கிறிஸ்துமஸை அனுபவிக்க இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. ஆராதனை 6 மணிக்கு ஆரம்பமாகும். தக்க சமயத்தில் வந்து சேருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, வல்ல தேவனே, இயேசுவின் நாமத்தினாலே சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்காய் நன்றி. என் வாழ்க்கையில நீர் உள்ளாக வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளின்னு சொல்லியிருக்கிறதே, எங்கள் சத்தத்தை கேட்கிற எல்லா மனுஷர்களையும் நீர் பிரகாசிக்க செய்வீராக.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படியாகவே மனுஷகுமாரன் வெளிப்பட்டார். கர்த்தாவே, நீர் வந்ததற்கான காரணங்களை வேதத்தில் நிறைய வாசிக்கிறோம். அதை எங்களுடைய உள்ளங்களுக்கு சொந்தமாக்கி உரிமையாக்கி அதை அனுபவிக்க கிருபை தாரும். இந்த நாளிலே உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரங்கள் ஒருவர் மேலும் தங்கியிருப்பதாக. பரிசுத்த ரத்தத்தின் கோட்டைக்குள் மறைப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உண்மையான கிறிஸ்துமஸை கொண்டாட இந்த நாளில் தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. I will see you at church at 6 o'clock in the morning. Amen.